பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிரெஞ்சு குடியுரிமை மற்றும் பலவகை வதிவிட அட்டைகளுக்கான புதிய கடுமையான மொழி மற்றும் குடியுரிமை சோதனைகள் நடைமுறைக்கு வரும் என அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குடியேற்றச் சட்டத்தின் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்டாலும் தற்போதைய கட்டமைப்பை மீட்டமைக்கும் விதமாக அமைந்துள்ளது. குடியரசுக் கட்சி ஒருங்கிணைப்பு ஒப்பந்தத்துடன் தொடர்புடைய குடியேற்றத்திற்கு பின்னர் பிரான்சில் நுழையும் நபர்கள் தற்போது புதிய முறைகளில் பயிற்சி பெற வேண்டும். இந்த பயிற்சி பிரெஞ்சு சமூகத்தின் மதிப்புகள், வரலாறு, கலாசாரம் மற்றும் அரசியல் அமைப்புகளை அடிப்படையாக கொண்டு நான்கு மாதங்களில் நிறைவடையும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மொழி அறிவு முக்கிய இடத்தை பெறுகிறது. ஏ டூ நிலையை அடையாமலும் குடியுரிமை அல்லது நீண்டகால அட்டை பெற முடியாது. முன்னதாக மொழி பயிற்சி இலவசமாக வழங்கப்பட்ட போதிலும் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைய கட்டாயம் இல்லை. ஆனால் இனி ஏ டூ நிலையை அடையாமல் பல ஆண்டு வதிவிட அட்டையை பெற முடியாது. மேலும் பத்து ஆண்டு குடியுரிமை அட்டை அல்லது குடியுரிமைக்கான விண்ணப்பதாரர்கள் பி ஒன் அல்லது பி டூ நிலை வரை பிரெஞ்சில் தேர்ச்சி பெற வேண்டியுள்ளது. புதிய குடியுரிமை தேர்வுகள் வரலாறு, கலாசாரம், அரசியல் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் ஆகியவற்றை உள்ளடக்கியவை. தற்போது எண்பது சதவீத தேர்ச்சி விகிதம் அடைய வேண்டும். அதாவது நாற்பது கேள்விகளில் முப்பத்தி ரெண்டு கேள்விகளில் சித்தி அடைய வேண்டும். இந்த தேர்வுகள் மாநில அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மையங்களில் கட்டண அடிப்படையில் நடைபெறும். அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் சுகாதார சிக்கல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் விலக்கு பெறலாம்.